Very good morning sir.
Good morning Rose.
Yes sir, இன்னைக்கான update please.
Yeah. Salam Dubai. This is SmartInvest. Rose பேசுகிறேன். நேற்று ஒரு பரபரப்பான ஒரு நியூஸுங்க. ஆக்சுவலாக அந்த நியூஸு எனக்கு தெரியாது. ஒரு நண்பர் ஒன்று நேற்று காலையிலே அனுப்பிச்சி விட்டுருந்தாரு. என்னன்னா, இப்போ எப்படி வந்து நம்ம என்எஸ்சி பிஎஸ்சி எக்ஸ்சேஞ்ச் மாதிரி லிஸ்டட் எக்ஸ்சேஞ்ச், பெரிய கம்பெனிஸ் முதலைகள் தவழ்கிற இடம். எஸ்எம்இ இருக்குல்ல, ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸ், அந்த எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. எஸ்எம்இயில் அவங்க ஐபிஓஸ்க்கு வருவாங்க, ப்ரைமரி மார்க்கெட் இருக்குது, செகண்டரி மார்க்கெட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு. அது தனி உலகம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பாதீங்க. ஏன்னா நம்ம நல்ல ட்ரைடு டெஸ்டட் கம்பெனிஸ்லேயே நம்ம நிறையா தப்பு பண்ணுறோம், இன்னும் நிறையா அதுலேயே நம்ம மெச்சூர் ஆகணும். அப்படிங்கும்போது எஸ்எம்இலாம் யோசிக்காதீங்க. இது ஒரு தகவலுக்காக நான் சொல்கிறேன். இந்த எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சில் ஒரு பைக்கு டீலர் கம்பெனி, நம்ம ஊரில் ஹீரோ மோட்டார்ஸு, பஜாஜ், ஹோண்டா இந்த டீலர் இருப்பாங்கல்ல, அந்த டீலர் ஒரு ஆள், டோட்டல் எம்ப்ளாயி 8 பேர் தாங்க. அவன் வந்து ஒரு ஐபிஓ வெளியிடுறான், தன்னுடைய கம்பெனியை டீலர்ஷிப் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு பக்கத்து பக்கத்து ஊர்லலாம். அவன் கேட்குறது வந்து 12 கோடி ரூபாங்க, 12 crores. அதில் எவ்வளோ தெரியுமா அமௌண்ட்ஸ் வந்து பிட்டு வந்திருக்கு? 4300 கோடி ரூபாய்க்கு. 4000 கோடிக்கு மேலே வந்து வெறும் 12 கோடி ரூபாய்க்கு 4000 கோடி வருது பிட்டு. இது அந்த நண்பர் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அவர் சொல்கிறாரு, ஒரு தம்ஸ் அப் போட்டு, so Indian markets, Indian retail investor are great அப்படின்லாம் எனக்கு போட்டுட்டாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அலார்மிங் விஷயம் தெரியுமா? It's not good, all is not well. எனக்கு என்னமோ ஹர்ஷத் மேத்தா டைம்ஸ் தான் எனக்கு ஞாபகம் வருதுங்க. 90s, early 90s, இல்லை இந்த Lehman Brothers time 2006-8 time தான் ஞாபகம் வருது. இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. ரீட்டைல் இன்வெஸ்டரு வராமல் இருந்தால் வேற பிரச்சனை. இப்படி வந்தாங்கன்னா இது கிரீடுடைய வந்து உச்சம். 12 கோடி ரூபா கேட்குற ஜஸ்ட் ஒரு டீலர்ஷிப், பைக்கு டீலர்ஷிப் கம்பெனிக்கு 4300 கோடி ரூபா பணம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னா அது என்னன்னா, அது எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சில் போய், இப்போ எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சில் என்ன கம்பெனின்னே தெரியாது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, டீலர்ஷிப்புங்க, என்ன கிடைக்கும் அவங்களுக்கு? இப்போ பணம் இருக்குது, மார்க்கெட்டில் போட்டால் 1 10,000, 10 100,000, இது மட்டும்தான் இருக்குது. அட்டி விழுந்துச்சுன்னா அடுத்த 10 வருஷத்துக்கு ரீட்டைல் இன்வெஸ்டர் வர மாட்டாங்க. இது வந்து ஒரு it's not healthy.
இது வந்து நம்ம கவர்மெண்ட்லாம் இது ஓப்பன் மார்க்கெட்டுங்க. யாரும் இதை வந்து கண்ட்ரோல்லாம் பண்ண மாட்டாங்க, ரெகுலேட்லாம் பண்ணவே மாட்டாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போலீஸ் வரும். இப்போ நம்ம தான் நம்மளை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். எப்போதும் ஞாபகம் வச்சுங்க, ட்ரைடு டெஸ்டடு கெயின்ட் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை காணா போயிடுவோம். நமக்கு எல்லா காலமும் நம்ம இது தங்க முட்டையிடுற வார்த்தை, நம்ம நிறைய அந்த ஸ்டோரி பார்த்துட்டு படிச்சிருக்கோம். அந்த வார்த்தை அறுத்தான்ல அந்த ஸ்டோரி ஆகிடும். மார்க்கெட்டில் இருக்கிறதுங்கிறது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தங்க முட்டை. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் அந்த 12%லேயும் 15% கிடைக்கும். இது இது இந்த இந்த ஒவ்வொரு தங்க முட்டை நமக்கு வருஷம் வருஷம் கிடைச்சாலே போதும். இல்லை எனக்கு எல்லா தங்க முட்டையும் வேணும்னு இப்படி வெட்டினோம்னா எதுவுமே இருக்காது, வார்த்தை சாகாது, நம்ம இருக்க மாட்டோம் மார்க்கெட்ஸில். அதனால you have to be very careful. Greed வந்து ரொம்ப மோசமான விஷயம். கிரீடுங்கிறது என்னன்னா நமக்கு தெரியாதுங்க, நம்ம கிரீடியாக இருக்கோம், ப்ராப்ளம் அதான். ஃபியர் கூட தெரியும், ஐடென்டிஃபை பண்ணிடலாம். பட் கிரீடை you Khan. இதில் என்ன தப்பு இருக்குது? வருது ஓலா டபுள் ஆயிடுச்சு, 30% டேர்ன் ஓவரே, சேல்ஸே இல்லையே, மார்க்கெட் ஷேரே இழந்திருக்காங்க. பட் மார்க்கெட்ஸில் என்ன இருக்குது, லிஸ்டிங்லேருந்து டபுள். இங்கே தான் பீப்புளுக்கு என்ன தெரியுது, நான் கூட தூக்கி போடு ஓலா. இப்போ இந்த மாதிரி ஓலாக்கு ஆனால் கூட பரவாயில்லன்னு அதை கூட சொல்ல முடியாது. சரி, இதை கம்பேர் பண்ணால் அது ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. பைக்கு டீலருக்கு, பைக்கு மேனுஃபேக்சருக்கே நான் சொல்கிறேன் அது எங்கே போக போகுதுன்னு தெரியல அப்படின்னு. பைக்கு டீலருடைய நிலைமை எப்படி இருக்கு? This is what greed starts. Starts எல்லாம் இல்லை, கிரீட் எங்கேயோ போயிட்டுருக்கு. நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பெருசாக ஆசைப்படவே படாதீங்க. I'm pleading you people, பெருசாக ஆசைப்படாதீங்க. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கு Indian market. We are into perennial bull market. Economy வந்து ட்ரபுள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி கம்பேரிட்டிவ்லி. இன்னைக்கு வேர்ல்டு இருக்கிற இடத்துல நம்ம ரொம்ப நல்ல பொசிஷன் ஆயிருக்கோம். அப்படிங்கும்போது நிறையா சம்பாதிக்கிறோம். ஒரு சின்ன கிராஷ்ல என்ன நடந்தது, என்ன ஹெட்லைன்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து நெட் செல்லர்ஸு, எஃப்ஐஐஸ் வந்து நெட் பையர்ஸ், அதாவது இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ். அப்போ இந்த மாதிரிலாம் கிராஷை கிரியேட் பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பபுளை பர்ஸ்ட் பண்ண வச்சாங்கன்னா தாங்க மாட்டாங்க. அப்போ நிதானமாக இருக்கணும், கையில் காசு இருக்கணுங்க. கையில் காசு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கணும். நமக்கு என்ன தெரியுதோ அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை மட்டும் செய்யுங்க. நம்ம நிறையா டிஸ்கஸ் பண்ணுவோம் நாளைக்கு Dubai இல். Thank you.
Thank you sir, thank you so much.